Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியோட இன்னைக்கான ரெண்டாவது promo ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த ரெண்டாவது promo வை பார்க்கும்போது வந்துட்டான்டா சொம்பு தூக்கி, Vijay Tv ப்ராடக்ட்டுக்கு சொம்பு தூக்குறதுக்காகவே ஹோஸ்ட் பண்ணிட்டு இருக்கான். இவனெல்லாம் எதுக்காகடா ஹோஸ்ட் பண்ண விட்டீங்க, வாரம் வாரம் வீக்கெண்ட்ல வந்து எங்களை கதற விட்டுட்டு இருக்கான் அப்படிங்கிற மாதிரி தான் விஜய் சேதுபதியை பார்க்கும்போது எனக்கு ஃபீல் ஆகுது. ஆமாங்க, நேத்து எப்படி சௌந்தர்யாவோட பிஆர் டீமுக்கு முட்டு கொடுத்தாரு அப்படிங்கறத நீங்க எல்லாருமே பார்த்திருப்பீங்க. அதே நேரத்துல செல்லக்குட்டி சுனிதாவை பொறுத்தளவுல பொளந்து கட்டிட்டாங்க. என்ன ஹோஸ்டா இருந்தா என்ன, என்ன டேஷா இருந்தா என்ன, தப்புக்காக எப்படி சப்போர்ட் பண்ணலாம்? அவளை பொறுத்தளவுல பிஆர் டீமை வச்சுட்டு டைட்டில் வின்னரா கூட ஆயிட்டு போட்டும், அதெல்லாம் எனக்கு பிரச்சனையே கிடையாது. அவ ஜெயிக்கணும் அப்படிங்கறதுக்காக எங்க எல்லாரையும் எப்படி கேவலப்படுத்தலாம் அப்படிங்கிற மாதிரி பொளந்து கட்டிட்டாங்க சுனிதா. சுனிதா எவிக்ட் ஆகி வெளியே போகும்போது சுனிதா வந்து ரொம்பவே திமிரு பிடிச்சவங்க, தேவையில்லாம கோவப்படுறாங்க, அநாகரிகமா பேசுறாங்க அப்படிங்கிற மாதிரி பல நெகட்டிவிட்டி இருந்துச்சு. ஆனா இப்ப பார்த்தோம் அப்படின்னா வேற லெவல் சுனிதா மாஸ் பண்ணிட்ட, சொம்பு தூக்கி விஜய் சேதுபதியே கதற விட்டுட்டியே அப்படிங்கிற மாதிரி சுனிதாவை கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. சரி, இருந்தாலும் இந்த promo வை பொறுத்தளவுல விஜய் சேதுபதி யாருக்காக சொம்பு தூக்குறார் அப்படிங்கறத நம்ம டீட்டெயிலா பாத்துடலாம். அதாவது வந்த உடனே Bigg Boss வீட்டுக்குள்ள வந்த எக்ஸ் கண்டஸ்டன்ட்ல யாரு மண்டைய கழுவுற வேலையை ரொம்பவே சிறப்பா பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரி கேக்குறாரு. சார், இந்த சீசனை பொறுத்தளவுல மண்டைய கழுவுற வேலையை சரியா பண்றது நீங்க தான் சார். வாரம் வாரம் Bigg Boss வீட்டுக்குள்ள மிகப்பெரிய கலவரங்கள் நடந்திருக்கும். அதுல Vijay Tv ப்ராடக்ட் வந்து ரொம்பவே தவறா நடந்திருப்பாங்க. ஆனா அவங்க பண்ண தப்பெல்லாம் மறைச்சு முத்து நீ பண்ணிருக்க கூடாது, முத்து நீ அப்படி பேசிருக்க கூடாது அப்படிங்கிற மாதிரி மக்கள் மனசுல முதல் வாரத்துல இருந்து போன வாரம், அதாவது பதிமூணாவது வாரம் வர விஷத்தை தூணது இந்த நிகழ்ச்சியோட ஹோஸ்டா இருக்கிற நீங்க தான் சார். பெண்களை இழிவுபடுத்தின விஷால பத்தி நீங்க எந்த இடத்துலயுமே பதிவு பண்ணல. எல்லாரையும் கேவலப்படுத்தி புல்லிங் பண்ண சௌந்தர்யாவை எந்த இடத்துலயும் கண்டிக்கல. எல்லாரையும் உறவாடி கெடுக்கிற ஜாக்லின எந்த இடத்துலயும் நீங்க குறை சொல்லவே இல்ல. டாஸ்க்ல கொலவெறி பிடிச்ச மாதிரி ஆடுற ஜெஃப்ரியை நீங்க எந்த இடத்துலயும் கண்டிக்கல. சாச்சனாவை எல்லாருமே வயசுல சின்ன பிள்ளையா நினைக்கும் போது அந்த சின்ன பிள்ளை குட்டிச்சாத்தா மாதிரி பல கேவலமான வேலைகளை பண்ணி இருக்குது. அந்த பிள்ளைய நீங்க எந்த இடத்துலயும் கண்டிக்கல. இப்படி Bigg Boss வீட்டுக்குள்ள நடக்கிற எந்த தவறையுமே கண்டிக்காம மக்களோட மண்டையை கழுவி முத்துக்குமரன் தப்பானவன், மீதி இருக்கிறவங்க எல்லாருமே நல்லவங்க அப்படிங்கிற மாதிரி மக்கள் மண்டையை கழுவுறது நீங்க தான். ஒண்ணு வேண்டாம், இந்த வாரம் Eviction எப்படி போயிட்டு இருக்குது? அன்பேர் Eviction தானே. கேம் ஆடிக்கிட்டு இருந்த அருண் தீபக் இந்த ரெண்டு பேரையும் வெளியே அனுப்புறீங்க. அவங்க வெளியே போறதுக்கு காரணம் மக்கள் தான் அப்படிங்கிற மாதிரி மக்களையே முட்டாளாக்குற மாதிரி பேசுறீங்க. எப்படி சார் நீங்கெல்லாம் அடுத்தவன பேசலாமா அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆச்சு. இருந்தாலும் Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கிற குள்ளநரிகள் எல்லாருமே ரவீந்தரை டார்கெட் பண்றாங்க. சரி, ரவீந்தர் வந்து மண்டையை கழுவுனார் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ரவீந்தர் கேட்ட கேள்விகள்ல எந்த கேள்வி தவறானது? ஜாக்லின் வந்து மொட்டக்கடுதாசி எழுதுற டாஸ்க்ல முத்துக்குமரனா அவ்வளவு இழிவா பேசிருப்பாங்க. அதாவது அவன் ஆறாம் ஆறாம்னு பேசிக்கிட்டு இருக்கான், மிடில் கிளாஸ் அப்படின்னு பேசுறதே ஒரு சிம்பத்திக்காக தான் அப்படிங்கிற மாதிரி அவனோட வாழ்க்கை தரத்தையே இழிவுபடுத்துற மாதிரி ஜாக்லின் பேசியிருந்தாங்க. இத பத்தி ஹோஸ்டா இருந்த நீங்க என்னைக்காவது கேள்வி கேட்டிருப்பீங்களா? அந்த பிரச்சனையை உள்ள வந்து ரவீந்தர் கேட்கிறார்ல, அவன் மனுஷன்யா, ஒருத்தனுக்கு ஒரு பிரச்சனைனா கூட நிக்காட்டியும் பரவாயில்ல, எதுக்காக கேட்டீங்க, எதுக்காக இப்படி பண்ணீங்க அப்படிங்கிற மாதிரி கேள்வியாக கேட்கணும். அதை இந்த இடத்துல ரவீந்தர் கேட்டாரு. அது மட்டும் இல்ல, நட்பை இழிவுபடுத்துற மாதிரி கோவா கேங் அப்படிங்கிற ஒரு கூட்டம் Bigg Boss வீட்டுக்குள்ள இருந்துச்சு. அவங்களோட நட்பு போலியானது அப்படிங்கிறது பாக்குற நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதே நேரத்துல ரவீந்தரை பொறுத்தளவுல யார் இந்த வீட்டுல உண்மையா இருக்கிறீங்க, உங்களோட நட்பு உண்மையா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்விதான் கேட்கிறாரு. சௌந்தர்யா ஜாக்லினை போட்டு பொளக்குறா, ஏன் கழுவி கழுவி ஊத்துனா அப்படின்னே சொல்லலாம். அதே நேரத்துல ஜாக்லின் வந்து சௌந்தர்யா நீ போலியா நடிக்கிற, கண்டென்ட்டுக்காக தான் எல்லாமே பண்ற, நீ ரொம்பவே தெளிவா கேம் ஆடுற அப்படிங்கிற மாதிரி சௌந்தர்யாவை போட்டு பொளக்குறாங்க. இப்படி அவங்க வாயாலேயே அவங்க என்னெல்லாம் பண்ணாங்க அப்படிங்கிற தவறுகளை வெளியே கொண்டு வந்தாரு. இதுல என்னையா தப்பு இருக்குது? அதாவது ஒன்ன பொறுத்தளவுல ஜாக்லின் சௌந்தர்யா இந்த ரெண்டு பேர்ல யாராவது ஒரு ஆளுக்கு டைட்டில் வினரை கொடுக்கணும்பா, அதுக்காக நான் எந்த அளவு சொம்பு தூக்க முடியுமோ அந்த அளவு சொம்பு தூக்குவேன், அதுக்காக தான் எனக்கு Vijay Tv சம்பளம் கொடுக்குறானுங்க அப்படிங்கிற மாதிரி கடைசி வாரத்துல ஹோஸ்டா இருந்து நீ மக்கள் மண்டைய கழுவுற பத்தியா வேற லெவல் விஜய் சேதுபதி அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஆமா தானங்க? சரிங்க, என்னதான் இருந்தாலும் இந்த promo ல என்ன பேசுறாங்க அப்படிங்கறத முதல்ல பாத்திரலாம். முதல்ல ஜாக்லின் தான் எழுந்து பேசுறாங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ரவீந்திர பொறுத்தளவுல என்னோட கருத்து அப்படின்னு பல கருத்துக்களை சொல்லி எங்களோட மண்டையெல்லாம் கழுவுனாரு சார் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஏமா, ரவீந்தர் கேட்ட கேள்விகள் எல்லாமே மக்கள் மனசுல இருக்கிற கேள்விகள். ஜாக்லின் எதுக்காக இவ்வளவு போலியா நடிக்கிறா? முதல் வாரத்துல இருந்து பதினாலாவது வாரம் வர தன்னை நல்லவளா காட்டிக்கணும் அப்படிங்கறதுக்காக பல பேரோட கேமை கெடுத்துக்கிட்டு இருக்கா, உறவாடி கெடுக்கிறா, கூட இருந்தே துரோகம் பண்றா, அவளை பொறுத்தளவுல யாருக்கும் உண்மையா இல்ல அப்படிங்கிற எங்க கருத்தை தான் Bigg Boss வீட்டுக்குள்ள ரவீந்தர் கேட்டாரு. உனக்கு குத்தா தானே செய்யும், குத்தம் உள்ள நெஞ்சு குறுகுறுக்க தான் செய்யும், தப்பெல்லாம் நீ பண்ணிருக்க, ஆனா அதெல்லாம் வெளியே தெரியாது, நம்ம அந்த அளவு சிறப்பா நடிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி நீ நினைச்சுக்கிட்டு இருந்த. என்ன ரவீந்தர் வந்து ஜாக்லின் இப்படிப்பட்டவ அப்படிங்கறத ஓபன் பண்ணி விட்டாரு. அந்த ஆதங்கத்துல ஜாக்லின் வந்து கதறிக்கிட்டு இருக்குது. அடுத்ததா தீபக் வர்றாரு. தீபக்கை பொறுத்தளவுல ரவீந்தர் வந்து ஒரு படையே திரட்டி மண்டைய கழுவணும் அப்படிங்கிற மாதிரி ட்ரை பண்ணாரு, ஆனா முடியல அப்படின்னு சொல்றாரு. உண்மையாவே தீபக் கிட்ட ரவீந்தரோட பாட்சா பழிக்கவே இல்லை. எதுக்காகனா தீபக்க குறை சொல்ற அளவுக்கு தீபக் எந்த இடத்துலயும் போய் புரணி பேசல, யாரோட கேமையும் கெடுக்கல, அவர் நேர்மையா கேம் ஆடினாரு. அதனால ரவீந்தராலேயோ இல்லனா வந்த எக்ஸ் கண்டஸ்டன்டாலேயோ எதுவும் புடுங்க முடியல. ஆமாங்க, நேர்மையா இருக்கிறவன் எப்பவுமே திமிராதாங்க இருப்பான். அந்த வகையில இந்த சீசனை பொறுத்தளவுல தீபக் நேர்மையா அவரோட கேம் ஆடினாரு. ஆனா என்ன, Bigg Boss நிகழ்ச்சியில கடைசி வரை வரணும் அப்படின்னா ஒண்ணு பணம் இருக்கணும், இல்லனா Vijay Tv முழு ஆதரவு கொடுக்கணும், இல்லனா ஹெவியான பிஆர் டீமையாவது செட் பண்ணிட்டு உள்ள வந்திருக்கணும். ஆனா தீபக் அண்ணனை பொறுத்தளவுல அவரோட சோசியல் மீடியா அக்கௌண்ட கூட யார் கையிலயும் கொடுக்காம வந்திருக்காரு. இவ்வளவு நல்லவரா இருந்தா இவனுக்கு விட்டு வைப்பானுங்களா? அதனாலதான் இந்த வாரம் தூக்கி வெளியே போடுறாங்க. அடுத்ததா ரயான் பேசுறாரு. ரயானை பொறுத்தளவுல அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, ரவீந்தர் என் மண்டையை கழுவுனாரு, பெட்டி எடுத்தா சூப்பரா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி என் மண்டையை கழுவுறதுக்கு ட்ரை பண்ணாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காரு. நானுமே இந்த விஷயத்துல ரவீந்தரை திட்டி தீத்தேன் அப்படின்னே சொல்லலாம். ஆமாங்க, ஃபைனல் வீக்குக்கு வர்றதுக்கு தகுதி இல்லாத ரயானுக்கு பெட்டி போக கூடாது அப்படிங்கறத என்னோட எண்ணமா இருந்துச்சு. அதாவது Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவுல டைட்டில் வின்னருக்கு அடுத்தபடியா பேசப்படுறது பெட்டியை யாரு எடுக்கிறாங்க அப்படிங்கறது தான். பெட்டி எடுக்கிறவன் தான் பிஸ்தா அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில பெட்டி எடுக்கிறதுக்கான தகுதி ரயானுக்கு கிடையாது அப்படிங்கறது என்னோட கருத்தா இருந்துச்சு. ஏன்னா இந்த டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்கை தவிர ரயான் Bigg Boss வீட்டுக்குள்ள பெருசா எதுவும் கிழிக்கல. அவங்க அம்மா சொன்ன மாதிரியே ஜாக்லின், சௌந்தர்யா இந்த ரெண்டு பேருக்கும் கால்கை அமுக்கி விட்டுக்கிட்டு மசாஜ் பண்ணி விட்டுக்கிட்டு சொம்பு தூக்கிட்டு அல்ல கையா தான் இருந்தான். வேற எதுவும் அவன் கேம் ஆடல. அவனுக்கு பெட்டி போக கூடாது அப்படிங்கறத என்னோட எண்ணமா இருந்துச்சு. என்ன பொறுத்தளவுல பெட்டியை தீபக்கண்ணை எடுத்திருந்தார் அப்படின்னா நான் செம ஹாப்பி ஆயிருப்பேன். அதுக்கு அவர் டிசர்வான ஒரு போட்டியாளர். அதே மாதிரியே ஃபைனல் ஸ்டேஜ்ல முத்துக்குமரனா தீபக்கா அப்படின்னு வந்து நிக்கணும் அப்படிங்கறத என்னோட எண்ணமா இருந்துச்சு. அதாவது முத்துக்குமரன் வின்னராவும் தீபக் ரன்னராவும் வரணும் அப்படிங்கறத என்னோட ஆசையா இருந்துச்சு. ஆனா மாமா டிவியை பொறுத்தளவுல எல்லாத்தையும் மாட்டி திருப்பி போட்டாங்க. அடுத்ததா முத்துக்குமரன் வராருங்க. முத்துக்குமரனை பொறுத்தளவுல பெட்டியை பத்தி ரவீந்தர் வந்து என்கிட்ட பேசினாரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. ஒண்ணு அந்த இடத்துல இருந்து ஜாக்லின் என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, முத்துக்குமரன் பொய் சொல்றான் சார், முத்துக்குமரன் மண்டைய ரவீந்தர் கழுவவே இல்ல சார் அப்படின்னு சொல்றாங்க. எனக்கெல்லாம் பார்க்கும்போது செம காண்டாச்சு அப்படின்னு சொல்லாங்க. எல்லா தப்பையும் பண்ணிட்டு எந்த தப்பும் பண்ணாத மாதிரியும் என்னமோ நேர்மையா கேம் ஆடுற மாதிரியும் ஜாக்லின் வந்து அவ்வளவு திமிரா பேசுறதெல்லாம் பார்க்கும்போது அப்பா வேற லெவல்பா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. இருந்தாலும் ஜாக்லின் குறை சொன்ன உடனேயே விஜய் சேதுபதி வந்து என்ன ரவீந்தர் நீங்க வந்து முத்துக்குமரன் மண்டையை கழுவலையா அப்படிங்கிற கேக்குறாரு. உடனே அந்த இடத்துல ரவீந்தர் வந்து முத்துக்குமரன்ட்ட கேட்க வேண்டிய கேள்வியை தான் கேட்டேன், அதே நேரத்துல முத்துக்குமரன் மண்டையை நான் கழுவல அப்படிங்கிற சொல்றாரு. சாரே விஜய் சேதுபதி சாரே, நீங்க வாரம் வாரம் வந்து முத்துக்குமரா நீ பண்றதெல்லாம் தப்பு, நீ விளையாடுறதே தப்பு, நீ தப்பானவன் அப்படிங்கிற மாதிரி முத்துக்குமரன் மண்டையில ஒரு தப்பான அபிப்பிராயத்தை புகுத்தலாம் அப்படிங்கிற மாதிரி வாரம் வாரம் ட்ரை பண்றீங்க. ஏதாவது நடக்குதா? எல்லாத்தையும் தட்டி விட்டுட்டு நான் அப்படிதான்டா, என்னோட கேம் எப்பவுமே நான் நினைக்கிற மாதிரி தான் இருக்கும், அடுத்தவன் சொல்றான் அப்படிங்கிறதுக்காக நான் மாற மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி கெத்தா ஆடி இருக்காம்ல, அவனோட மண்டையை கழுவ முடியாது அப்படிங்கிறது ரவீந்தருக்கே தெரியும். அவர் புத்திசாலிப்பா, சேனல் எழுதி கொடுக்கறத வாசிக்கிற அளவுக்கு ரவீந்தர் முட்டாள் கிடையாது. இருந்தாலும் ரவீந்தர்ட்ட கேட்ட உடனே விஜய் சேதுபதி இன்னொன்னு சொல்றாரு. அதாவது இவங்க தான் ஜெயிக்கணும், இவங்க தான் பெட்டி எடுக்கணும், இவங்க நல்லா விளையாடுறாங்க, இவங்க தான் ஜெயிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி கேமை எதுக்காக திருப்புறீங்க அப்படிங்கிற மாதிரி கேக்குறாரு. ரவீந்தர் வந்து திரு திருன்னு முழிக்கிறாரு. இதோட இந்த promo முடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது இந்த promo வோட நோக்கம் ஒண்ணுதான், முத்துக்குமரனை அடிக்கணும். ஜாக்லின் சௌந்தர்யா ரெண்டு பேருமே அவங்களோட வாயாலேயே அவங்க மாட்டிக்கிட்டாங்க. ஏன்னா ஜாக்லினை சௌந்தர்யா போட்டு பொளந்துட்டாங்க. ஜாக்லின் போலியா இருக்கிறா, நடிக்கிறா, நட்பு எல்லாமே ஃபேக்கு தான், அவளை பொறுத்தளவு ஒரு நம்பிக்கை துரோகி அப்படிங்கிற மாதிரி சௌந்தர்யா ஜாக்லினோட முகத்திரையை கிழிச்சிட்டாங்க. அதே நேரத்துல சௌந்தர்யா கூடவே இருந்த ஜாக்லின் வந்து நீ ரொம்பவே போலியா இருக்கிற, உன்னோட அழுகையும் கண்டென்ட்டுக்காக தான், நீ இன்னசென்ட் எல்லாம் கிடையாது, நீ ஒரு விஷம் அப்படிங்கிற அளவுக்கு சௌந்தர்யாவோட முகத்திரைய ஜாக்லினும் கிழிச்சிட்டாங்க. அப்படி இருக்கும்போது அவங்க எல்லாம் நல்லவங்க, முத்துக்குமரன் தான் சேஃப் கேம் ஆடிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி மக்கள் மண்டையை கழுவுறாரு மக்கு செல்வன். இதை பத்தின உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.